Hello friends, welcome back to KL2U.S channel. BiggBossTamil season 9 day 22. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டூ டென்டி எடுத்த உடனே காமு போய் மறுபடியும் சமாதான கொடியை பறக்க விட்டுக்கிட்டு இருக்காரு துஷார்கிட்ட.
துஷார் கிட்ட.
ஸோ அவர் எப்போதும் அப்படி தான் ஒன்று பண்ணுறாரு, உடனே வந்து ரொம்ப ரொம்ப பம்மி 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 போய் சமாதானம் பேசுகிறாரு இன்னைக்கு. ஏன்னா நேற்று முந்தா நாளாக அந்த தலைவர் விட்ட டோஸில் அப்படின்னு நினைக்கிறேன், அது முடிஞ்சது. அப்புறம்
ஃபைனலி அவருக்கு புரிஞ்சிருச்சா இல்லையான்னு எனக்கும் தெரியல. ஆனா அவர் வந்து the whole night வந்து அவருக்கு வந்து டைம் எடுத்திருக்கு. அது சேது சார் வந்து சொன்னது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு. பட் இது வந்து உண்மையா புரிஞ்சு போய் மன்னிப்பு கேட்கிறாரா இல்ல வந்து சும்மா எதுக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டு வச்சிருவோம் அப்படின்ட்டு போய் மன்னிப்பு கேட்கிறாரா தெரியல.
ஆமாம்
புரிஞ்சா நல்லது.
ஆமாம் கேப்டன் டாஸ்க் போனார். அதுக்கு வந்து டாஸ்க் பேரே பாருங்கள், தள்ளு தள்ளு தள்ளு, அதுதான் டாஸ்க் பேர். என்னத்தை தள்ளுறது, எல்லாம் கீழே விழுந்துட்டு தான் இருந்தாங்க, தள்ளுறதே இல்லை. எத்தனை ஒரு ஃபியூ செகண்ட், ஒரு 10 செகண்ட் தான் இருக்கும்போது கேமை முடிஞ்சிச்சு. பை ரைட் என்னென்னமோ பெரிய அவங்க வந்து கவசம்லாம் போட்டுட்டு வந்தாங்க பயங்கரமாக ஸ்கீயிங் பண்ணுற மாதிரி. But end of the day என்ன எல்லாரும் பிடிச்சி அவங்கவுங்க தள்ளி விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. முடிஞ்சு கேமு. பிரவீன்
என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு லூசுதனமான கேம். 10 செகண்ட்ல ஒரு கேப்டனை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதாவது பிரவீன் ராஜ் வந்து இந்த வாரம் வீட்டு தலை.
ஆமாம், அப்புறம்
பிக்பாஸ் எதுக்கு அது சொன்னாருன்னு எனக்கும் தெரியல. This week வந்து யூ கான் ஆயிட்டுன்னு எதுக்கு அது சொன்னாருன்னு எனக்கும் தெரியல. பிக்பாஸ் அது வந்து கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கா இருந்துச்சு.
சர்க்காஸ்டிக்காக தான் இருந்தது. அப்புறம் வந்த உடனே இவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஆர்மி கேம்பை மாறப்போகுது வீடு அப்படின்னு இருந்தார். பயங்கர ரூல்ஸை போட்டுக்கிட்டு இருக்காரு பயங்கரமாக. ஆனால் அந்த போட்ட ரூல்ஸ் அவருக்கே ஞாபகம் இருக்குமா தெரியல அந்த list.
First rules discipline.
Discipline
Second rules follow rules number 1.
அதுதான் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருந்தார்.
Yeah, bathroom அப்புறம் வந்து எல்லாத்தையும் பிரிச்சாரு. பாத்ரூம் வந்து காமு, விக்ரம். அப்புறம் காமு வந்து பம் பம் என்ன பம்பி பம்பி எந்திரிச்சு நான் வந்து குக்கிங் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, குக்கிங்ல இருக்கணும்னு நான் சொன்னாரு.
ஆமாம்,
உடனே அவருக்கு உடனே சரி ஓகே கட்டிங் இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணலாம் கிச்சன்ல அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு.
அது கிச்சனுக்கு வெளியில் நின்று அது வந்து என்ன மாதிரி அவர் வந்து கற்றுக்க போகிறான்னு தெரியல. அது வந்து என்னென்னா எத்தனையோ பர்சன்ட் ஆஃப் the time வந்து அங்கே போகலான்னாரு. இதெல்லாம் வேலையை முடிச்சுட்டு அங்கே போகலாம். அவர் மெயின் வேலை வந்து பாத்ரூம் கழுவி முடிச்சு வந்துட்டு அப்புறம் கையை கழுவிட்டு
பாத்ரூம்லாம் கிளீன் பண்ணிட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு ஐ மீன் கிச்சன்ல உள்ளவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா இவரு போய் ஹெல்ப் பண்ணலாம்.
ஹைலைட் பண்ணார். அதை
டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சூப்பர் டிலாக்ஸ் இன் பிட்வீன்ல வந்து இந்த மாதிரி சூப்பர் டிலாக்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது சூப்பர் டிலாக்ஸுக்கு வந்து சொன்னாரு, இந்த வாட்டி வந்து நோ அட்ராசிட்டி ஒன்லி பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறேன்னு.
ஆமாம், அது
அப்புறம் பாரு கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணாரு, இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே சொன்னாரு, பாரு ப்ளீஸ் பிஹேவ், ஓகே என்னோட கேப்டன்சில ப்ளீஸ் பிஹேவ் அப்படின்னு.
ஆமாம், ஏதாவதுன்னா என்கிட்ட ஆமாம் அப்படின்னாரு. அப்புறம்
அப்புறம் ஒண்ணு அவமான வட்டம்னு ஒரு
ஆமாம், ஷேம் சர்க்கிள், அது சேம் ஸ்பாட்டு, அதை சேம் சர்க்கிள் வந்து ஒன்று சொன்னால் ஷேம் சர்க்கிள் அப்படின்னு அதுக்குள்ளே போய் நிற்கணும் அப்படின்னு.
புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பாப்போமே இந்த திட்டம் வந்து எந்த அளவுக்கு பாரு மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் வேலை செய்யுதுன்னு.
ஆமாம், அது
ஸோ அது எப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க நீங்க. அங்க போய் நின்று
எப்படின்னா அது வந்து அந்த சென்டரில் கிச்சன் நடுவில் வந்து ஒரு சர்க்கிள் இருக்குது, அங்கே போய் நிற்கணுமா. அதை நின்றுட்டு
other department to corner the
அந்த கார்னர் ஐயா அது வந்து என்னென்னா இது பண்ணுறதுக்கு, ஷேம் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து இவர் வந்து எவ்வளோ நேரம் அங்கே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுவார். ஆனால் இது எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இது வந்து ரூம் போட்டு யோசிச்சாரான்னு தெரியல. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பார்ப்போமே எவ்வளோ நாள் போகுதுன்னு பார்ப்போம்.
பாப்போமே. யா, ஸோ கிச்சன், அடுத்தது கிச்சன் வந்து கனியக்கா, வியானா அண்ட் காமு அஸ் ஹெல்ப்பர். அப்புறம் ஹவுஸ் கீப்பிங் வந்து துஷார், கலை, அரோரா. சூப்பர் டிலக்ஸ் கிளீனிங் வந்து காமுவும் கெமியும். வெசல்ஸ் வாஷிங் வந்து கெமி, விஜய், பாரு. எனக்கு என்னமோ காமு கொஞ்சம் அதிகமான இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், மேபி ஆமாம், 2-3 ரோலில் போட்டிருக்க மாதிரி இருக்கு.
அதுதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது.
அதான் கொஞ்சம் இடிக்க தெரியல, அது வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
Yeah, nomination free and super deluxe house தானே பிரவீன் வந்து ஜெயிச்சாரு போன வாட்டி.
ஆமாம், அந்த
அப்ப பிக்பாஸ் கூப்பிட்டு வந்து அவர் கேட்டாரு, எது வந்து நீங்க விட்டு கொடுக்குற இதை ஒன் தான் நீங்க எடுத்துக்க முடியும், இதை கேப்டன்சியா இல்ல
ஆமாம், பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் போகிறீங்களா, ரூமுக்கு போகிறீங்களா அப்படின்னு. சூப்பர் டீலக்ஸ் நானாக இருந்தாலும் தலை தான் சூஸ் பண்ணியிருப்பேன்.
நீங்களா இருந்தா எதை சூஸ் பண்ணிருப்பீங்க? Yeah, very obvious.
Yeah,
So you only can choose one. So அவரும் வந்து எல்லார மாதிரி நார்மல் பர்சன் மாதிரி அதே தான் சூஸ் பண்ணாரு.
நீங்கள் என்ன சூஸ் பண்ணீங்க?
நான் வந்து கண்டிப்பா nomination free and super deluxe house இது சூஸ் பண்ணிருக்கலான்னு சொல்லியிருக்க மாட்டேன். கேப்டன்சி தான் சூஸ் பண்ணியிருப்பேன்.
அதான் நானும் யோசிச்சேன், என்னடா அது அப்படின்னு.
அப்ப
அப்போ ஒரு நாமினேஷன் ஃப்ரீக்கு என்ன பண்ணணும், ஒருத்தரை பிக் பாஸ்லேருந்து நான் சூஸ் பண்ணி டீலக்ஸுக்கு சூப்பர் டீலக்ஸ் அனுப்பணும், அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போடும் அப்படின்னு
கனியாக்காவை சூஸ் பண்ணாரு.
கனியாக்கா சூஸ் பண்ணார். கனியாக்கா சூஸ் பண்ணி
ஸோ கனியாக்கா இந்த வாரமும் ஃப்ரீ பாஸ் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. அது வந்து பாருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு.
ஆமாம்
சர்க்காஸ்டிக்கலி she congratulate கனியக்கா.
ஆமாம்.
ஸோ நாலாவது வாரமும் நீங்க சேவ் ஆயிட்டீங்கன்னு பாருக்கு வந்து கனியக்கா மேல வந்து ஒரு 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 தீராத பகை, ஒரு தீராத ஜேலசி இருக்கு. அது வந்து எப்ப தெரியுமா ஆரம்பிச்சிச்சு? அந்த ஃபர்ஸ்ட் டேலயே ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த டேங்க்ல வந்து தண்ணி வந்துட்டு இருக்கும்போது பாரு போய் கை வச்சோன்னே அவங்க சொன்னாங்களே, ஓ என்ன அந்த தண்ணியை கீழே ஊத்திடலாம் கைப்பற்றுச்சு அப்படின்ட்டு.
யா யா ஐயோ கைப்பற்றுச்சு. அப்பையிலேருந்து
ஸோ அப்பையில இருந்தே அவங்க பாரு மனசுல வந்து கனியக்கா வந்து ஒரு ஒரு பிளாக் டாட் மாதிரி. ஸோ அதுல இருந்தே இது இழுத்துக்கிட்டே போகுது. கனியக்கானா பாருக்கு வந்து அவ்வளோ
ஆமாம்,
ஒரு வெறுப்பு, ஒரு ஜேலசி எல்லாமே கலந்துருக்கு.
வெறுப்பு வந்தோடனே. ஆமாம், அவங்க ஆமாம்,
கலைஞனும் கலையும் கேம்.
ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்ட் அப்படின்னு ஒரு கேம் வச்சாங்க. அதான்
ஸோ ரெண்டு வீட்டுக்கும் போட்டி, பிக்பாஸ் ஹவுஸ்க்கும் டிலாக்ஸ் ஹவுஸ்க்கும். ஸோ யார் வந்து அந்த காப்பி, அந்த சிம்பிளை, பிளாஸ்மா டிவியில் காட்டுற சிம்பிளை வந்து அழகா காப்பி பண்ணி பெர்ஃபார்ம் பண்றாங்களோ, ஸோ அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
அது ஒரு சிம்பிள் ஒரு பிளான். ஆமாம்
If BP house வந்து ஜெயிச்சிருச்சுன்னா ஸ்வாப் நடக்கும். பிபி ஹவுஸ் வந்து தோத்துச்சுன்னா நோ ஸ்வாப்ல.
ஆமாம்,
ஸோ டிலாக்ஸ் வீட்டில் யார் யார் இப்போ இருக்காங்களோ, ஸோ அவங்களே அந்த மாதிரி இருக்கலாம். வழக்கம் போல பிபி ஹவுஸ் ஜெயிச்சிருச்சு.
2-0 இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஒன்று அவங்க ஒன்று ஜெயிச்சாங்க, சூப்பர் டீலக்ஸ் ஒன்று ஜெயிச்சாங்க. 2-1 ஆனிச்சு. அப்புறம் 2-1 ஆன உடனே சரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது பிக்பாஸ் அப்படின்னு பார்த்தாரு. அடுத்தது ஆனால் 3-1 இவங்க ஜெயிச்சிட்டாங்க. அடுத்தது அது முடிஞ்சுது. அதனால் அதுக்கு வந்து அந்த
ஸோ சூப்பர் டிலாக்ஸ் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணப்பயே நினைச்சேன், என்னடா இந்த சுபிக்ஷா வந்து இந்த சூப்பர் டிலாக்ஸ்லயே வந்ததுல இருந்து இருக்கு, it's not fan நினைச்சிட்டே இருந்தேன். ஸோ அதே மாதிரி அந்த பொண்ணே தானா வந்து எந்திரிச்சு, நான் வந்து இங்க ரொம்ப நாள் இருந்துட்டேன், நான் போய் அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஸ்வாப் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம்,
இப்போ கலை வந்து சூப்பர் டிலாக்ஸ் வந்துட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி கலையை வந்து என்னன்னு சொல்லி அனுப்புறாங்கன்னா, நீ வந்து கொஞ்சம் ரொம்ப வீக்கா இருக்க, ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கு, ஸோ அங்கே போய் நல்லா கிச்சன் மட்டும்லாம் சாப்பிட்டு.
ரெஸ்ட் ரெஸ்ட்
ஸோ சூப்பர் டிலாக்ஸ்ல பேசிக்கலி போறது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், அது சாப்பிட்றதுக்கு தான் மெயினாக அப்படின்னு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது, ஆனால் வேலை வாங்குறது அதுதான் போனாங்க.
யா, ஸோ கனியா அக்கா வந்து கனியா அக்காவுக்கும் ஒரு பாருக்கும் ஒரு இது வந்துருச்சு.
ஆமாம்
நான் இதை சொல்லி முடிச்சுட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் இதை பத்தி. கனியாக்கா வந்து பாருவை வந்து டோர் டெலிவரி பண்ண சொன்னாங்க. அவங்களோட க்ளோத்ஸ், அதாவது அவங்களோட பர்சனல் க்ளோத்ஸ்லாம், because she is shifting to deluxe ஹவுஸ்ல. So அதனால ஸோ கனியாக்கா போய் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாரு போய் ஓகே அப்படின்ட்டு உடனே எடுத்தோடனே உடனே நான் செய்யறேன்னுலாம் செய்யல, ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் செஞ்சாங்க வழக்கம் போல.
ஆமாம் ஆமாம்
அதுதான் பாருவோட ட்ரெண்டு.
ஆமாம் ஆமாம், ட்ரெண்ட் வீட்டுக்குள்ளே.
ஸோ அவங்க எடுத்து போட்டுட்டு போயிட்டு கனியாக்கா அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாரு கீழே வச்சுட்டு நீங்கள் டோர் டெலிவரி தான் பண்ண சொன்னீங்க, கையில் கொடுக்க சொல்லுன்னு போயிட்டாங்க. உடனே ரெண்டு பேத்துக்கு மாட்டிக்கிட்டு, கனியாக்கா நீங்கள் சாரி கேட்டே தான் ஆகணும், சாரி கேட்டே தான் ஆகணும், சாரி கேட்கணும், சாரி கேட்கணும், ஒரு ஆர்ப்பாட்டம் அதே அப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
பாரு நான் சாரி கேட்க மாட்டேன் அப்படி அப்படி இப்படின்னு ஆர்கியூமெண்ட் போய்கிட்டே இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, நீங்க சொல்லுங்க முத.
ஓகே.
ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் மேல தவறுன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து பாரு மேலே தவறு, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு கொஞ்சம் ஒரு ஆஸ்பெக்டில். ஆனால் பாரு மேலே மெயினாக தப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து துணி எடுத்து கொடுக்க போனாங்க, உள்ளுக்குள்ளே போகக்கூடாது. டோர் டெலிவரினா அவங்க நின்றுட்டு இருக்காங்க கையில். அவங்க நின்றுட்டு இருக்கப்ப கையில் தான் கொடுக்கணும், அதுதான் அவங்க வந்து முறை. இப்போ கையில் கொடுக்கணும். அப்போ வந்து அப்படியே போட்டது தப்பு. சரி, போட்ட வந்தோன்னு என்னன்னா கேப்டன் வந்து எடுக்க சொல்கிறார், நீ வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு, எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு. இவங்க வந்து அதில் பெரிய அவங்க அவங்களுக்கு நான் நினைக்கிறேன் வந்து பாருக்கு வந்து ரொம்ப ஈகோ இருக்குன்னு, ஈகோயிஸ்டிக், ரொம்ப Ego இருக்குது அவங்களுக்கு.
Yes, correct.
எதை எடுத்தாலும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து ஒரு சின்ன டாஸ்க் தான். அன்றைக்கி முன்னாடி கிளினிக் அப்படி தானே பண்ணாங்க, போன வாரம் கிளினிக் பண்ண மாதிரி. அப்படி உனக்கு பர்சனல் தொடமாட்டேன் அப்படின்னா க்ளவ் வாங்கிட்டு கொண்டு கொடுக்கலாம் வேண்டியதான் மறுபடியும் அதே மாதிரி. ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த விஷயம் செட்டில் பண்ணாங்க. அதே மாதிரி க்ளவ் வாங்கிட்டு கொண்டு போட்டு கொடுத்துருக்கலாம், டக்குன்னு முடிச்சிருக்கலாம். அப்போ ரொம்ப நேரம் இழுத்துட்டு இருந்தாங்க இவங்க. அதுக்கு மேலே கனி வந்து சாரி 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 கேட்குறாங்க. பட் ஆனால் அவங்க சாரி கேட்டால் சரியாயிடுமா? கீழே வச்சது அவங்க வந்து கையில் எடுத்து கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி கையில் எடுத்து கொடுத்தா முடிஞ்ச வரைக்கும் கையில் முன்னாடி போட்டதே தப்பு. அப்போ கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க, அவங்களே இப்போ கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த விதத்தில் வந்து கேப்டன் பண்ணது நான் வந்து நினைக்கிறேன் கொஞ்சம் பார்ஷியலாக வந்து பாருக்கிட்டே ரொம்ப பேசிக்கிட்டு இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. அவங்கள்ட்ட வந்து கேட்கல, கனிகிட்ட வந்து சொல்ல, ஓகே அவங்க துணியை எடுத்து கையில் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஓகே தான், அப்புறம் என்ன சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன் அதுக்கு வந்து சாரி கேட்டால் என்னாச்சு, சாரினால என்ன வரப்போகுது எனக்கு தெரியல. கீழே வச்சதுக்கு சாரி கேட்டால், பட் அவங்கள தான் எடுத்து மறுபடியும் எடுத்து கொடுக்குறாங்க.
அதான் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும்?
Okay, I 99% agree with you. நீங்க சொன்ன மாதிரி தான். ஸோ என்னோட பாயிண்ட்ஸ் இங்க என்னன்னா, பாருக்கு வந்து அது செய்யறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா அது வந்து அதுலயே ஒத்த காலில் நின்று நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா அவங்க பர்சனல் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, செய்யக்கூடாது, செஞ்சிருக்காம இருந்திருக்கலாம்.
எஸ், கரெக்ட். ஆமாம்.
ஸோ நீ செஞ்சுட்டு அங்க ஒரு பர்சன் நிற்கும் போது அவங்க கை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ கையில கொடுக்காம நீ கீழே வச்சுட்டு அது வந்து உண்மையிலேயே சரியான பெரிய தப்பு. அது வந்து வெரி ரூட் பிஹேவியர். அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஓகே, செகண்ட் திங் வந்து ஓகே, அதுக்கப்புறம் ஆர்கியூமெண்ட் பண்ணி அந்த தலை வந்து சொல்லி அவங்க எடுத்து கையில கொடுக்கறது அளவுக்கு ஓகே. இந்த கனியக்கா வந்து சாரி கேட்டு அவங்க சாரி கேட்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சாரி வந்து கடையில வாங்குற பொருளா? சாரின்னு சொல்றது வந்து சும்மா நான் தப்பு செஞ்சுட்டேன் சாரி சொல்லி சாரின்னு சொல்லிட்டு 10 வாட்டி சொல்றது சாரி இல்ல.
யா, அதனால
மனசால ஃபீல் பண்ணி என் தப்ப உணர்ந்து சொல்றது தான் சாரி.
எஸ், அதான்.
சாரின்றது கேட்டு வாங்குறது இல்ல கனியக்கா.
ஆமாம்,
அவங்க உணர்ந்து அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்கறது தான் சாரி. சும்மா கடையில வாங்குற பொருள் இல்ல சாரி.
சும்மா அவங்க
ஸோ அந்த பாரு வந்து உணராத போது, உணராம she didn't realise right. So எதுக்கு அவங்க சாரி கேட்கணும்?
அதுதான்.
சார் நீங்க உங்களுக்கு வேண்டியது வந்து அவங்க எடுத்து கையில கொடுக்கணும். ஓகே, நீங்க அதை சொல்லிட்டீங்கன்னா அதை எடுத்து கையில கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி கேப்டனும் அதை வந்து கரெக்டா சொல்லியிருக்கணும். ஆனா அவர் ஒரு பாயிண்ட் சொன்னாரு, நீங்க வந்து செய்ய முடியாதுன்னு இருந்தா நீங்க செய்யாமே இருந்திருக்கலாம் கடைசி வரைக்கும், அதை சொன்னாரு.
அதை கேட்டார், அதை சொன்னார்.
ஆனா சாரின்ற விஷயத்துல வந்து அவர் வந்து பார்வை கேட்ட சொல்லியிருக்க கூடாது. ஆனா பாரு வந்து கடைசியில அவங்க சாரி கேட்டாங்க, மன்னிச்சிருங்க கனி அக்கான்ட்டு கிண்டலா கேட்டாங்க.
அதுவும் சர்க்காஸ்டிக்காக தான் வந்து திரும்ப திரும்ப திரும்ப. ஆமாம்,
பட் அந்த சாரி தான் உங்களுக்கு வேணுமா?
அதான் எனக்கும் தெரியல. ஏன்னா
சோ இது வந்து கனியக்கா யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பார் வந்து என்னென்னா பெரிய பூதாகரமாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிடுறாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கடைசியில் புஷ்ஷுன்னு என்ன பண்ணிடுறாங்க, போய் சாரி டக்குன்னு கேட்டுறாங்க. அது எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து இப்போ அதை ஃபாலோ பண்ணிடுறாங்க. ஏதாவது சொல்லணும்னா ஃபாலோ பண்ணிடுறாங்க.
But she didn't feel for that.
feel. ஆமாம், அது கண்டிப்பாக ஃபீல் பண்ணல. பட் ஆனால் அதில் ஒரே காலம் நீங்கள் சொன்ன மாதிரி என்னென்னா, துணி எடுக்காமே இருக்கும். நான் வந்து தொட மாட்டேன், பர்சனல் நான் தொட மாட்டேன் அப்படின்னு. அப்படி இல்லையா க்ளவ் கேட்டுட்டு நீ பண்ணலாம். இவங்க வந்து சாரி கேட்கறது சும்மா வாயால் சாரி கேட்டால் அவங்களுக்கு முடிஞ்சிச்சப்ப. எனக்கு அது
அதான் சும்மா அது வந்து எனக்கு வந்து அது வந்து வர வைக்க கூடாதது அது வந்து.
யா
ஓகே, நெக்ஸ்ட் நாமினேஷனுக்கு போயிடலாம். So 2 free nomination from deluxe house pass யாருக்கு கிடைக்குதுன்னா எல்லாமே ஓட்டு போட்டு சப்ரி அண்ட் எஃப்ஜேக்கு கொடுத்தாங்க. ஸோ சுபிக்ஷா வந்து
நீங்கள் சொன்னீங்க போன வாரம், நீங்கள் சொன்னீங்க கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க, வியானா கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ம்
அதான் சொன்னல, அந்த ஃபர்ஸ்ட் டேவே சொன்னேன், கண்டிப்பா சுபிக்ஷா வந்து வியானாக்கு தான் கொடுப்பாங்க. எப்படிலாம் ஃப்ரெண்டை விட்டு கொடுப்பாங்க. ஓகே, சுபிக்ஷா வந்து யாரும் ஓட் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்க இது ஜெயிச்சனால அந்த கேம்ல ஜெயிச்சுட்டு அப்புறம் நாமினேஷன் ஒரு ஆளை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கணும். அதை வந்து பிக்பாஸ் ஹோல்ல போட்டுட்டு மொத நாமினேஷன் 2 பேரை வந்து தேர்ந்தெடுக்க சொன்னாரு.
எல்லாம் கேட்டு
ஓகே, அப்புறம் கனி அக்கா வந்து நாமினேஷன் பண்ணக்கூடாது, ஏன்னா பிரவீனோட இது வந்து அவங்களுக்கு போயிடுச்சு. அப்புறம் சுபிக்ஷா இல்ல
டீலக்ஸ் ரூம் போனவங்களே.
டீலக்ஸ் போன சப்ரி எஃப்ஜேவா. அப்புறம் வந்து ஸோ ஆல்மோஸ்ட் 7 ஓட்டு பாருக்கு எல்லாமே பாரு அடிச்சாங்க. அப்புறம் காமு 10 பேர், அப்புறம் கானா 5 பேர், அரோரா 3, கலை 3. தென் கடைசியாக தான் பிக்பாஸ் வந்து கேட்டாரு சுபிக்ஷா கிட்ட.
ஆமாம், சுபேட்சா கடைசியாக.
So that's a good game Bigg Boss. I really admire. அந்த அது ஆரம்பத்திலேயே அவர் சொல்லாம அந்த இது முடிச்சோடனே அப்புறம் கேட்டாரு. ஸோ வியானா, ஆனா வியானா பொண்ணு அந்த நாமினேஷன் லிஸ்ட்லயே வரல,
ஆனால் யார் அந்த நாமினேஷன் லிஸ்ட்லேயே வரல. ஆனால் அவங்க அந்த பாஸ் ஆக்சுவலி வேஸ்ட்டாக தான் போச்சு. ஆனால் மறுபடியும் யூஸ் பண்ண முடியுமான்னு தெரில. அந்த பாஸ் யூஸ் பண்ண முடியாது, ரைட்?
யூஸ் பண்ண முடியாது ஏன், ஒரு வாட்டி தான்.
அதில் அதான்
அப்புறம் பாரு வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, யார் அந்த 7 பேர் என்னைய குத்திருப்பான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்து காமு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது காமு கொஞ்ச நேரம் போயிட்டு வரேன்ட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. எங்க போயிட்டு வந்து போயிருப்பாரு?
தெரில, அதான் எனக்கும் தெரில. இங்கே போயிட்டாரு. பிக் பாஸ்லக்குள்ள அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, ஏதோ ஒரு இடம் இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது போல இருக்கு.
ஸ்மோக்கிங்கா? ஸ்மோக்கிங் ரூமா?
ஸ்மோக்கிங் அந்த ஐயா அப்படிலாம்.
தெரியல.
ஆமாம், அப்புறம்
ஓகே, அப்புறம் பிக்பாஸ் வந்து எல்லாத்தையும் கால் பண்ணி வீட்டுக்கு வந்த நோக்கத்தை பத்தி பேசிட்டு, ஸோ உங்களோட எல்லா பிலாங்கிங்ஸும் உங்களோட அடையாளம், உங்களோட எல்லா பிலாங்கிங்ஸும் எக்ஸப்ட் your inners, அதாவது உள்ளாடைகளை தவிர்த்து மற்ற எல்லாமே, tooth brush, tooth paste, everything, every single thing எல்லாத்தையும் பேக் பண்ணி உள்ள ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்கன்ட்டு அதெல்லாம் இப்போ நான் வந்து எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களுக்கு நீங்க போட்டிருக்கிற உடைய உடை முதல் கொண்டு நீங்க வந்து உள்ள வச்சிருங்க.
ஆமாம், ம், உள்ளே வச்சுருங்க, ஸ்டோர் ரூமில் வச்சுருங்க. ஆ, உங்களை கொண்டு. ஆமாம்,
ஸோ நான் உங்களுக்கு யூனிஃபார்ம் அனுப்புறேன், அந்த யூனிஃபார்மை தான் நீங்க போட்டுட்டு இருக்கணும்னு. ஸோ எல்லாமே ஆல் பேக்கப் பண்ணி உள்ளுக்கு வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஒரு மௌனஞ்சலி செலுத்துனாங்க.
ஆமாம், மௌன அதுதான்.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ என்ன நடக்குதுன்ட்டு. அவ்வளோதான் மெயினாக இன்றைக்கி.
யா, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ மறக்காம ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.